தரப்பில், அதாவது அரசு தரப்பில், நம்ம ஏன் காவல்துறைன்னு சொல்லணும்? காவல்துறை மேலே இருந்து கட்டளை வந்துக்கிட்டு இருக்கு, செய்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மாடல் அரசு, திராவிட மாடல், முத்துவேல் கருணாநிதி Stalin அவர்களுடைய அந்த திராவிட மாடல் அரசு, தலையில் துணி கட்டிட்டு போகிறாங்களா அந்த அரசு, மக்கள் தலையில் முக்கோடு போட்டுட்டு இவங்க தலையில் ஒரு டேப் கட்டிட்டு போவாங்க, திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அரசு இவ்வளவு வேலைகளும் மெனக்கிடுது. எப்படி இருந்தாலும் ஏர்போர்ட் மூர்த்தியை மருத்துவமனையிலிருந்து கொண்டு வந்து குறைந்தது பதினைந்து நாட்களாவது சிறையில் இருந்தால் தான் எங்களுக்கு ஒரு கௌரவம். உன் கௌரவம் எங்கே குப்பையில் இருக்குது பாருங்கள். உங்கள் புத்தியும் உங்கள் கௌரவமும் இதுதான் சொன்ன, உங்கள் புத்தியே கோணையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதில் ஒரு பதினஞ்சு நாள் அவரை சிறையில் வச்சுருந்தா உங்களுக்கு சந்தோஷம் வந்துடும். உங்களுக்கு பெரிய அது வீரமாக, அது மானங்கெட்ட வீரம் இல்லை அது. உன் வீரம்லாம் எங்கள் வேங்க வயலில் வந்திருக்கணும். உன் கொடியை கீழ்ச்சி போட்டாங்கல்ல திமுக காரங்க, கூட்டணி கட்சியில் இருந்துக்கிட்டு வண்டியிலேருந்து இறக்கி துரத்தி ஓடுன்னு விரட்டுனாங்கல்ல. இது வந்து ஊர் பகுதி, நீங்கள் வந்துடாதீங்க, சேரி வெளியிலே நில்லுங்க, சேரியோட நின்றுக்குங்க, ஊருக்குள்ளே நாங்கள் போய் ஓட்டு கட்டுன்னு வந்துடுறோம் அப்படின்னு இறக்கி தூக்கி போட்டாங்கல்ல. அங்கே வந்திருக்கணும் இந்த வேகம் உங்களுக்கு, இந்த ரோஷம், கௌரவம்னு சொல்கிறீங்களா, இந்த கௌரவம் உங்களுக்கு அங்கே வந்திருக்கணும். பதினஞ்சு நாள் ஒரு மருத்துவ சிறைச்சாலையில் இருந்துட்டால் எங்களுக்கு ஒரு பெரிய கௌரவன்ற மாதிரி அங்கே வந்திருக்கணும். உங்களுக்கு கௌரவம் என்னன்னாக்கா, எங்களுக்கு வந்து இந்த மாதிரியான வேங்கை வயலில் தீர்வு ஒன்றும் கிடைக்கல அப்படின்னு ஒரு போராட்டம் நடத்தி ஒரு நெருக்கடி கொடுத்துருந்தாங்கன்னா அங்கே வந்திருக்கணும். உன்னுடைய சக தலைவனை இந்த இனத்தில் ஒரு குரலை கொடுத்துருந்தா ஆம்ஸ்டாங்கை படுகொலை செய்து எப்படின்னு எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தது. பிரதான கட்சியாக இருக்கிற நீங்கள் எவ்வளோ பெரிய பிரம்மாண்டம் பேரணியை நடத்தியிருக்கணும், ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்கணும். ஒரு நீலம் பண்பாட்டு மையம் இயக்குனர் ப ரஞ்சித் தலைமையில் ஒருங்கிணைச்சு நடக்கிறப்ப அதில் கலந்துக்க கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. உங்கள் ரோஷம்லாம் எங்கே இருக்குது பார்த்தீங்களா?